இப்போ தூமாவதிக்கு ரெண்டு வகையான கதைகள் அப்படிங்கிறது இந்த இதிகாச புராணங்கள் சொல்லுது. அதாவது சதி சதி தான் வந்து இந்த தூமாவதியாக ஆனவங்க. இந்த சதி வந்து அந்த யாங் அந்த யாகத்துக்கு போனாங்க இல்லையா, அவங்களுடைய தந்தை நடத்திய யாகத்துக்கு போனப்ப தன்னைத்தானே எரிச்சு சாம்பல் படுத்திக்கிட்டது. அதனால தான் வந்து தூமாவதி ஒரு சோக நிலையில இருக்கிறதா சொல்லப்படுது. இன்னொரு கதை என்ன சொல்லப்படுதுன்னா, தேவி வந்து ரொம்ப பசியா இருந்த நேரத்துல அன்னம் கேட்ட பொழுது சிவன் வந்து இப்போதைக்கு இந்த அன்னம் இல்லை, கொஞ்சம் பொறுத்துருன்னு அந்த மாதிரி இது பேசியிருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாரு. அந்த நேரத்துல பசி தாழாமல் என்னை எப்படி நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு சிவனையே முழுங்கிட்டாங்களாம். சிவனையே முழுங்கி சிவன் வந்து என்னை வெளியே விடு, என்னை வெளியே விடுன்னு சொன்னப்போ உமிழ்ந்திருக்காங்க. சிவனை வெளியே உமிழ்ந்திருக்காங்க. அப்போ சிவன் வந்து சபிச்சார், அவங்கள சபிச்சு அப்படிதான் அவங்க வந்து அந்த விதவை அப்படிங்கிற ஒரு கோலத்தை பூண்டாங்க அப்படின்னு இன்னொரு கதைகள் சொல்லப்படுது. சாபம் வாங்கின மாதிரி சொல்லப்படுது. இருந்தாலும் அது நிறைய அர்த்தங்களை கொண்டதாகவே நம்ம தூமாவதியை பார்க்கணும்.